பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையினை நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைய வழிபாடானது ஆண்டவரினுடைய உடல் மாற்றத்தை பற்றியும் தோமையாரினுடைய சந்தேகத்தை பற்றியும் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. இந்த உடலுக்குள்ளே இன்னும் மூன்று வகையான உடல்கள் இருக்கின்றன. சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகம் என்று மூன்று உடல்கள் இருக்கின்றன. ஆண்டவரினுடைய மரணத்திற்கு பின் சீடர்கள் எல்லோரும் அத்தகைய துர்மரணம் நமக்கும் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சி அறைக்குள் கதவை தாளிட்டு பதுங்கி இருக்கின்ற வேளையிலே அவர்களுடைய பயத்தை நீக்கும் வண்ணமாக மூடி இருக்கின்ற கதவின் வழியாக ஆண்டவர் இயேசு உள்ளே சென்று அவர்களுக்கு காட்சியளித்து உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக என்று வாழ்த்துகின்றார். அவ்வாறு மூடப்பட்ட கதவின் வழியாக நுழைந்து செல்லுகின்ற உடல் பிரணவ தேகம். பிரணவம் என்பது ஓம்காரம், ஓம் என்று சொல்லுகின்றோம் அல்லவா, அதுதான். அதை கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆமீன் என்றும் இஸ்லாமியர்கள் அமீன் என்றும் பயன்படுத்துகின்றார்கள். அது 8 2 10 என்கின்ற சித்த தத்துவத்தினை உள்ளடக்கிய ஒன்று. ஓம், ஓம்காரம் என்பது உயிர். நமக்கெல்லாம் உடலிலே அணு அளவில்தான் உயிர் இருக்கின்றது. ஆனால் இந்த பிரணவ தேகம் என்று பார்க்கின்ற பொழுது உடலே உயிராக இருக்கும். மாணிக்க வாசகருக்கு சொல்லுவாங்கள் அல்லவா, வாதவூர் மலையே என்பார்கள். அவருடைய ஆன்மா அணு அளவில் நமக்கு இருக்கின்றது. ஆனால் அவருக்கு எவ்வாறு என்றால் மலை அளவில் இருந்ததாம். அதுபோல இந்த உடலில் நமக்கு அணு அளவு இருக்கின்ற உயிர் பிரணவ தேகம் நாம் எடுக்கின்ற பொழுது இந்த உடலே உயிராக மாறிவிடும்.
அணு எங்கெல்லாம் இருக்கின்றதோ அதனை பயன்படுத்தி நாம் அங்கெல்லாம் செல்ல முடியும். அதற்கு தடை என்பதே இல்லை. அது தடைப்படாத உடல். அதனால்தான் அத்தகைய உடல் இருக்கின்றவர்கள் இரண்டு இடம் அல்ல, எத்தனை இடங்களில் வேண்டுமானாலும் தோன்றலாம். புனித அந்தோனியார், புனித பியோ இவர்கள் இரண்டு இடத்தில் தோன்றியதாக நாம் படிக்கின்றோம். ஆனால் பிரணவ தேகம் இருக்கின்றவர்கள் எத்தனை இடங்களில் வேண்டுமானாலும் தோன்றலாம். பாரதி கூட சொல்வான் அல்லவா, விசை ஒரு பந்தாகி மனம் விரும்பியபடி செல்லும் உடல் கேட்டேன். எந்த அளவிற்கு நமது மனமானது வேகமாக செயல்படுகின்றதோ அதே போல இந்த உடலும் செயல்படும். தற்சமயம் இங்கிருந்து கொண்டு வெளிநாட்டில் இருப்பதாக நாம் நினைக்கின்றோம். மனம் அங்கு வெளிநாட்டில் இருக்கின்றது. அதே வேகத்தில் இந்த உடலும் வெளிநாட்டில் இருக்க முடியும். பாரதியை எல்லோரும் புரட்சி கவி என்றுதான் அறிந்திருப்பார்கள். அவர் ஒரு சித்தர் என்பது யாருக்கும் தெரியாது. அதனால்தான் அவர் அவ்வாறு பாடினார். இளமையிலே உடலின் இயக்கம் அதிகமாக இருக்கும், சக்தி அதிகமாக இருக்கும். முதுமை அடைகின்ற பொழுது சற்று தளர்வுறும். அதை அறிந்த பாரதி இறைவனிடம் இவ்வாறே கேட்டான். விசை ஒரு பந்தாகி மனம் விரும்பியபடி செல்லும் உடல் கேட்டேன். அத்தகைய உடல் உயிர்ப்புக்கு பிற்பாடு ஆண்டவர் இயேசு எடுத்திருக்கின்றார். அதனால்தான் அணுவை பயன்படுத்தலாம். காற்றில் உள்ள அணு, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களுமே அணுவால் ஆனது. அந்த அணுவினை பயன்படுத்தி அந்த உடல் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அதற்கு தடையே கிடையாது. அதற்கு பேரே தடைப்படாத உடல், தடைப்படா தேகம் என்று சொல்லுவார்கள். அவ்வாறாக உள்ளே சென்றவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து வாழ்த்துகின்றார். அந்த உடல் என்று நாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு சற்றே சந்தேகம் இருந்தது. இறையியல் படிக்கின்ற பொழுது என்னுடைய பேராசிரியர் ஜோ பிரான்சிஸ் அவர்களை கேட்டேன். அந்த உயிர்ப்பை பற்றி அவர் பேசுகின்ற பொழுது மகிமைப்படுத்தப்பட்ட உடல் என்று சொன்னார். நான் அவரிடம் கேட்ட பொழுது மகிமைப்படுத்தப்பட்ட உடல் என்பதை நான் ஒப்புக்கொள்ளுகின்றேன். ஒரு சடலம் உயிர் பெற்று வருகின்றது என்று பார்க்கின்ற பொழுது அதனுள் எவ்வளவு ஆற்றல் வல்லமை இருந்திருக்கும், அந்த காயங்கள் தழும்புகள் எல்லாம் மாறி இருக்க கூடாதா என்று கேட்டேன். அதற்கு எனக்கு ஒரு உதாரணம் சொன்னார். அவருடைய தாத்தா இந்திய இராணுவத்திலே இந்திய போராட்டத்தில் பங்கு கொண்டவர்.
அப்பொழுது அவருடைய தோள்பட்டையில் துப்பாக்கி தோட்டா ஒன்று துளைத்த தழும்பு இருந்தது. அது என்ன என்று அவர் கேட்ட பொழுது, இந்திய தாயின் விடுதலைக்காக நான் பாடுபட்ட பொழுது இந்திய தாய் எனக்கு கொடுத்த பட்டம் என்று சொன்னார். இந்திய தாயின் விடுதலைக்கு நான் பாடுபட்டேன், எனவே இந்திய தாய் எனக்கு இந்த பட்டத்தை கொடுத்தாள், அதன் அடையாளமாக நான் வைத்திருக்கின்றேன் என்று சொன்னார். அதுபோல மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்க ஆண்டவர் செய்த போரில் நாம் அவருக்கு கொடுத்த பட்டம் அந்த காயங்கள். அந்த காயங்கள் தழும்பாக இருக்கின்றன. அதனை விண்ணக தந்தையும் அங்கீகரிக்கின்றார் என்று அவர் எனக்கு பதில் அளித்தார். மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது அப்பொழுது தோமா இல்லை. தோமா என்ன சொல்லுகின்றார்? நான் ஆண்டவரை கண்டு அவருடைய விழாவில் நான் கையை இட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லுகின்றார். 8 நாள்கள் கழித்து மீண்டும் ஆண்டவர் அவர்களுக்கு காட்சியளிக்கின்ற பொழுது தோமாவை கூப்பிட்டு, என்னுடைய தழும்புகளை தொட்டுப்பார், என் விழாவில் உன் கையை இடு என்று சொல்லுகின்றார். அவ்வாறு தொட்டு பார்த்து உணர்ந்தவர் ஆண்டவரே என் தேவனே என்று அங்கே சரணடைகின்றார். ஆக தொடக்கூடிய உடல் என்று பார்க்கின்ற பொழுது அது சுத்த தேகமாக மாறுகின்றது. கதவின் வழியாக வந்த பொழுது அது பிரணவ தேகமாகவும், தொட்டு உணரக்கூடியதாக இருக்கின்ற பொழுது அது சுத்த தேகமாகவும் இருக்கின்றது. இந்த உடல்களுக்கு உணவு, உறக்கம், மைதுனம், அச்சம் என்பது இல்லை. மகதலா மரியா கூட ஆண்டவரை பற்றி கொண்டார். அவருக்கு சுத்த தேகத்திலே ஆண்டவர் காட்சியளித்தார். அதனால்தான் மரியா என்னை பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் செல்ல வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆக இந்த சுத்த தேகம், பிரணவ தேகம் என்கின்ற இரண்டு உடல்களை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகின்றார். ஏற்கனவே மூன்றாவது வகையான உடல் ஞான ஒளி தேகம் என்பதை தாபோர் மலையிலே செய்து காட்டியிருக்கின்றார். ஆக இந்த மூன்று உடல்களும் நம் உடல்களுக்குள் தான் இருக்கின்றன. நாமும் உருமாற்றம் பெறுவோம். முதலில் மரணிக்க மாட்டோம். மரணித்தினாலும் உயிர் பெற்று எழுந்து அத்தகைய உடலை நாம் பெறுவோம் என்பதனை இன்றைய வழிபாடு நமக்கு எடுத்துரைக்கின்றது. மேலும் பார்க்கின்ற பொழுது தோமாவினுடைய சந்தேகம். நம்மில் அதிகம் பேர் தோமாவை சந்தேகிக்கக்கூடியவர் என்று கிண்டல் செய்வது உண்டு. ஆனால் இதிலே சற்று மாறுபட்டு சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். எப்படி பாஸ்கா புகழுரையில் ஆதாமின் பாவமே, பாக்கியம் பெற்ற பாவமே, உன்னால் தான் இந்த உலகிற்கு மனுமகன் வந்தார் என்று நாம் பாடுகின்றோம். அதுபோல தோமாவினுடைய சந்தேகம் ஒரு பாக்கியம் பெற்ற சந்தேகம். ஏனென்றால் தோமா எவ்வாறு சந்தேகமுற்றாரோ அதுபோல நீ நம்மில் ஒருவர் கூட சந்தேகமுற ஐயமுற தேவை இல்லை என்பதனை இந்த சந்தேகம் நமக்கு விளக்குகின்றது. அதனால்தான் அவருடைய சந்தேகத்தை பாக்கியம் பெற்ற சந்தேகம் என்று சொல்லுகின்றேன். ஆக அன்பிற்குரியவர்களே, பயந்து ஒடுங்கிக் கொண்டு இருக்கின்ற தன்னுடைய சீடர்கள் அவர்களை தேடி ஆண்டவர் செல்லுகின்றார். ஒரே ஒருவர் மட்டும்தான் சிலுவை அடியில் நின்றார். மற்றவர் எல்லோரும் ஓடி போனார்கள். இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை தேடி சென்றார் என்று பார்க்கின்ற பொழுது அது அவர்களுடைய இரக்கத்தை எடுத்துரைக்கின்றது. இன்றளவும் நாம் பயந்து ஒடுங்கிக் கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலைகளிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தேடிக்கொண்டு இருக்கின்றார், நம்மை சந்திப்பார், நமக்கு சமாதானம் உண்டாகுக என்று வாழ்த்து கூறுவார் என்கின்ற நம்பிக்கையையும் இன்றைய வழிபாடானது நமக்கு கொடுக்கின்றது. எனவே முத்தேக சித்தி, சுத்த பிரணவ ஞான ஒளி தேகத்தை நாமும் பெறுவோம். ஆண்டவரினுடைய உயிர்ப்பையும் அவருடைய உடலையும் நாம் சந்தேகிக்க தேவையில்லை. ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டிருக்கின்றார் என்கின்ற உண்மை பொருளை நாம் உணர்ந்து கொள்வோம். எனவே அந்த உண்மை பொருளை உணர்ந்து பிறருக்கு அறிவிக்கின்ற தூதுவர்களாக வாழ்கின்ற வரத்தை மன்றாடுவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.